தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, விழுப்புரம் மாவட்டம் பருகம்பட்டு கிராமத்தில் வாய்க்காலை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட மாதா ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது. திருநாவலூர் ஏரிக்கு செல்லும் கிளை வாய்க்கால் கரை மீது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மாதா ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது.
மாதா கோயில் வீடு வீழ்ந்துடுச்சுன்னு சொன்னேன் தலைவர்.
மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் பருகம்பட்டு கிராமத்தில் வாய்க்காலை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட மாதா ஆலயமானது இடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை இடிப்பதற்கு ஏதேனும் கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்ததா விவரங்கள்?
நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே இருக்கக்கூடிய பருகம்பட்டு கிராமத்தில் ராகவன் வாய்க்கால் அமைந்துள்ளது. இந்த வாய்க்காலில் இருந்து திருநாவலூர் ஏரிக்கு செல்ல கிளை வாய்க்கால் கரையின் மீதுதான் இந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கேபி என்று அழைக்கக்கூடிய சிறிய அளவிலான மாதா கோவில் கட்டு அந்த பகுதி மக்கள் சேர்ந்தவர்கள் வழிபட்டு வந்திருந்த நிலையில் கவிதா என்பவர் ஆக்கிரமிப்பு மீது இந்த மாதா கோவில் கட்டியிருக்கிறது என்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கின் மீது விசாரித்த நீதிபதிகள் இந்த கோவிலில் நீர்நிலை ஆக்கிரமிப்பு மீது கட்டியிருப்பதால் இந்த கோவிலை இடித்து தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டிருந்த பெயரில் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்தைச் சேர்ந்த வருவாய் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இன்று இந்த சிறிய அளவிலான மாதா கோவிலை இடிப்பதற்காக இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சென்ற பொழுது அந்த பருகம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அந்த பகுதி மக்கள் இந்த கோவிலை நாங்கள் இடிக்க விட மாட்டோம் என்று இருநூறுக்கும் மேற்பட்டோர் அந்த கோவில் மீது ஏறி நாங்கள் தற்கொலை செய்து கொள்வோம், உங்களை இடிக்க விட மாட்டோம் என்று காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் சாலையிலும் அமர்ந்து சாலை போக்குவரத்தில் பாதிக்கப்பட்டனர். பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு வலுக்கட்டாயமாக அந்த சிறிய அளவு மாதா கோவிலில் இருந்த பொதுமக்களை வெளியேற்றிவிட்டு காவல்துறையினரும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் அந்த கோவிலை முழுமையாக இடித்து நீர்நிலை ஆக்கிரமிப்பில் இருந்த அந்த கோவிலை அகற்றினர். இந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் கோவிலை இடிக்க விடமாட்டோம் என்று போராட்டத்தில் ஈடுபட்டதால் திருவ திருந திரு திருநல்லூரை சுற்றியுள்ள பருகம்பட்டு மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு கோவிலை இடித்து அகற்றும் பணியில் காவல்துறையினர் தொடர்ந்து அந்த பகுதியில் ஈடுபட்டு வருவதால் சிறிது பதற்றமான நிலை திருவண்ணூரில் பருகம்பட்டில் சூழ்ந்து வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருண்குமார்.